வணக்கம் ஜோதி நண்பர்களே, இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 12ஆம் வீட்டில் கேது இருக்க ஒருவருக்கு ஏற்படும் நன்மைகள் மற்றும் தீமைகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஏற்கனவே லக்னத்திலிருந்து 11ஆம் வீடு வரை கேது இருக்க ஏற்படும் நன்மைகள் மற்றும் தீமைகளை பற்றி தனித்தனி வீடியோவாக போட்டிருக்கேன். ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்துருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பொதுவாக 12ல் கேது இருப்பது ஒருவருக்கு இதுதான் கடைசி பிறவி அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். 12ஆம் இடம் மோட்சஸ்தானம். ஸோ எனவே கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து மோட்சம் கிடைச்சிடும். சரி, இப்போ மோட்சம் கிடைக்கணும்னா நிச்சயமாக வந்து ஞானம் கிடைக்கணும். அதாவது ஒரு விஷயத்தை பற்றின முழு புரிதல் வந்து கண்டிப்பாக கிடைக்கணும். ஸோ அது வந்து எப்போ கிடைக்கும் அப்படின்னா, பொதுவாக அந்த விஷயத்தில் இருக்கிற நல்லது கெட்டது பற்றின அனைத்து விஷயங்களும் தெரியும் போது தான் ஒருவருக்கு மோட்சம்ன்றது நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். ஸோ 12ஆம் இடத்துல கேது இருக்கிறவர் இந்த வாழ்க்கையில் இருக்கிற நன்மைகள் மற்றும் தீமைகளை பற்றி அனைத்தையும் அறிந்து இருப்பவர் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். அதாவது பார்த்திங்கன்னா, வாழ்க்கை பற்றின அனைத்து புரிதல்களும் இவங்க வந்து கண்டிப்பாக வந்து புரிஞ்சு வச்சுருப்பாங்க. எதுவுமே வந்து நிலையில்லாதது, குடும்பமாக இருந்தாலும் சரி, நாடாக இருந்தாலும் சரி, மக்களாக இருந்தாலும் சரி, ஸோ எதுவுமே நிலையில்லாதது அப்படின்றத ரொம்ப தெள்ள தெளிவாக வந்து உணர்ந்திருப்பாங்க 12ஆம் இடத்துல இருக்கிற கேது பகவான். ஜாதகர் நிச்சயமாக வந்து பொன் பொருள் அனைத்தையும் வந்து பெற்று இருப்பவராக இருப்பார். அதாவது நிச்சயமாக வந்து பணத்தில் வந்து எந்த ஒரு குறையுமே வந்து இருக்காது. அடிப்படை தேவைகளான உணவு, உடை, இருப்பிடத்தில் முக்கியமாக எந்த ஒரு குறையுமே இருக்காது. எல்லாமே பண வசதி எல்லாமே கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றத வந்து மறுத்துவிட முடியாது. ஆனால் இவங்க வந்து என்ன தப்பு பண்ணுவாங்க அப்படின்னா, எல்லாத்தையுமே தான் சம்பாதிச்ச பணம் பொருள் எல்லாத்தையுமே வந்து மற்றவங்களுக்கு வந்து தானம் பண்ணிடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். ஜாதகர் வந்து இந்த சொர்க்கம் நரகம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்பிக்கை கொண்டு இருப்பார். நாம் அதிகமாக வந்து எல்லாத்தையுமே வந்து தான தர்மம் பண்ணால் தான் நாம் வந்து சொர்க்கத்துக்கு போக முடியும் அப்படின்ற எண்ணம் வந்து நிச்சயமாக இவருக்கு இருக்கவே செய்யும். ஸோ அதனால் நிச்சயமாக இவர் வந்து எல்லாத்தையுமே தானம், நான் தான் சம்பாதிச்ச அனைத்து பொருட்களையுமே வந்து தான தர்மம் பண்ணிட்டு எல்லாமே வந்து செஞ்சிருவார். கோயிலுக்கெல்லாம் அதிகமாக தானம் பண்ணுவார், புண்ணிய ஸ்தலங்களுக்கு வந்து அதிகமாக போவார், அன்னதானம் அதிகமாக பண்ணுவார். ஸோ எல்லாத்தையுமே வந்து கொடுக்குற அளவுக்கு கண்டிப்பாக இவர்கிட்ட அதிகமாகவே பணம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். இதுலையே இதுதான் வந்து இவர்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை. எல்லா பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து பணம் பொருள் எல்லாத்தையுமே மற்றவங்களுக்கு தானம் பண்ணிட்டு இவர் கடைசி காலத்தில் ரொம்ப வந்து கஷ்டப்படுற சூழ்நிலைகள் வந்து ஏற்படுற நிலைமைகள் வந்து ரொம்பவே ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். இவங்க எல்லாருக்குமே இவர் வந்து எல்லாருக்குமே தானம் பண்ணிருப்பார், சரிங்களா? எல்லா பணம் பொருள் எல்லாத்தையுமே தானம் பண்ணுவார். ஆனால் தானத்தை வாங்கினவங்க இருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ அவங்க வந்து கண்டிப்பாக இவருக்கு நல்லது செய்வாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது அப்படின்னு தான் சொல்லிட முடியும். ஜாதகர் தன்னுடைய குடும்பத்திற்கு எவ்வளவோ வந்து உழைச்சி கொட்டியிருப்பார்.
நல்லா வந்து பணம், பொருள் எல்லாத்தையுமே வந்து தன்னோட குடும்பத்தாருக்கு எல்லாமே கொடுத்துருப்பாரு. ஆனால் அவங்க கிட்டே இருந்து எதுவுமே கிடைக்காது, சரிங்களா? கடைசி காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா பார்த்துக்க மாட்டாங்க. இவங்க கிட்ட இன்னும் சொல்ல போனால் இவர்கிட்ட இருக்கிற அனைத்து பொருட்கள், பணத்தை எல்லாத்தையுமே வந்து பிடுங்கிப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். கடைசி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது நோய்வாய்ப்பட்டு இருக்கும்போது கூட இவருக்கு எதுவுமே வந்து செஞ்சு கொடுக்க மாட்டாங்க, சரிங்களா? இதனால் ஜாதகர் கடும் துன்பத்துக்கு ஆளாகி அவர் வந்து இனிமே வந்து எல்லாமே இந்த வாழ்க்கையே வந்து ஒரு போலியான வாழ்க்கை, துரோகங்கள் நிறைந்த வாழ்க்கை, துன்பங்கள் நிறைந்த வாழ்க்கை, மனிதனா பிறக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து மோசமானது அப்படின்ற எண்ணம் வந்து நிச்சயமாக இவருக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஏற்படும். நான் 12ல் கேது இருக்கிறவங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், சரிங்களா? நீங்கள் என்னதான் வந்து பொருள் தானம், பண தானம் எல்லாமே வந்து கொடுக்குறவங்களா இருந்தாலும் சரி, தயவுசெய்து உங்களுக்குன்னு எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லிடலாம். 12ல் வந்து கேது இருக்கிறவங்க நிச்சயமாக வந்து லைஃப் இன்சூரன்ஸ் கண்டிப்பாக வந்து எடுத்து வச்சுங்க. மெடிக்கல் இன்சூரன்ஸ்னால் கண்டிப்பாக எடுத்து வச்சுங்க. அதற்கு பிறகு சேமிப்புன்னு சொல்லிட்டு உங்களுக்குன்னு கண்டிப்பாக தனியாக எடுத்து வச்சுக்கிறது ரொம்பவே நடக்கும். ஏன்னா வந்து சொந்தக்காரங்களும் சரி, இல்லை கூட பிறந்தவங்க, மனைவியாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, என்ன பண்ணிடுவாங்க அப்படின்றது வந்து கடைசி காலத்தில் வந்து ஒரு நிச்சயமாக வந்து கணிக்கவே முடியாது. சரி, என்ன வேணால் நடக்கும். சரி, அதனால் வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் இன்சூரன்ஸ், சேமிப்பு உங்களுக்குன்னு கடைசி காலத்தில் நல்லபடியாக வாழ்ந்துட்டு போகிறதுக்கு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்க பழகிக்கங்க, சரிங்களா? ஏன்னா பொதுவாக கேது வந்து இந்த கடைசி காலத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப மோசமான பலன்களை வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து அது வந்து கவலை கிடையாது. நிச்சயமாக வந்து ஒரு கணபதி வழிபாடோ இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா கேதுவோட கோயிலுக்கோ வந்து காளஹஸ்தி இல்லைனா திருநாகேஸ்வரம், ஸோ ரெண்டு இதில் எதுவாக இருந்தாலும் போயிட்டு நல்லபடியாக வந்து வணங்கிட்டு வாங்க. கேது வந்து கோயில் வந்து கீழ்ப்பெரும்பலத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே வந்து போயிட்டு வரது ரொம்பவே நல்லது அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். இப்போ கேது இருக்கும்போது 12ல் கேது இருக்கும்போது ஏற்படுற ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா நோய்கள் வந்து அதிகமாக தாக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதற்கு பிறகு இந்த 12ல் இருக்கிற கேது இருக்கிறவங்க நிச்சயமாக வந்து என்னதான் வசதி வாய்ப்பு எல்லாமே இருந்தாலும் கீழே படுக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லதாக நினைப்பாங்க. இயற்கையோடு இருக்க ஆசைப்படுவாங்க. என்ன சொல்கிறதுனா ரொம்ப வந்து துறவு வாழ்க்கை மாரி வீடு பேர்லாம் வந்து அடைந்து, அதாவது பார்த்தீங்கன்னா வீட்டெல்லாம் விட்டு தனியாக போய் குடியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான எண்ணங்கள் வந்து இவங்களுக்கு இயற்கையாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். 12ல் கேது இருக்கிறவங்க ரொம்ப துறவு வாழ்க்கை வாழணும் அப்படின்ற ஒரு தேவையெல்லாம் வந்து கிடையாது. ஸோ உங்களுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே எடுத்து வச்சு வாழ்கிறதுல வந்து தப்பு கிடையாது அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். இன்னொன்று இந்த நோய்கள்னு சொன்னோம் பார்த்தீங்களா? ஸோ அது வந்து என்ன மாதிரியான நோய்கள் அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாக 12ல் கேது இருக்கவங்க நிச்சயமாக உங்களுடைய முதுகுத்தண்டை வந்து ரொம்பவே கவனிச்சுக்கிறது ரொம்பவே அவசியம். அடிக்கடி நடக்காதீங்க. பாதம் வந்து கடைசி காலத்தில் வந்து தேய்ந்து உங்களுக்கு பாதமே ரொம்ப இருக்காது, சரிங்களா? 12ல் கேது இருக்கிறவங்களுக்கு இப்போ இந்த பாதம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது தீய கிரகங்களுடைய பார்வையோ ஏதாவது படும்போது, ஏன்னா கேது நல்ல நிலைமையில இல்லாத போது நிச்சயமாக இந்த கால் பாதம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கொடாயறது, அதிகமாக வந்து தேஞ்சு போகிறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம்.
அடுத்தது கண் பாதிப்பு வந்து நிச்சயமாக வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். மருத்துவ செலவுகளும் வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 நோய்கள் சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த முதுகுத்தண்டு, அதற்கு பிறகு வந்து கால் பாதம், கண். ஸோ இந்த மூணுத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து பார்த்துங்க. ஏன்னா மருத்துவ செலவுகள் பெரும்பாலும் இதில் தான் வந்து செலவு வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முதுகு சம்பந்தப்பட்ட அனைத்து உறுப்புகளையும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா பார்த்துங்க, சரிங்களா? அதனால் வந்து நிச்சயமாக மருத்துவ விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எல்லாத்தையுமே பார்த்துங்க. ரொம்ப வந்து விரதம், அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா துறவு வாழ்க்கை அப்படின்ற பேரில் உங்கள் உடலை ரொம்ப கெடுத்துட்டீங்கன்னா நீங்கள் ரொம்ப கடைசி காலத்தில் ரொம்ப மோசமான நிலைமைக்கு போக வேண்டியதாக இருக்கும் அப்படின்றத வந்து நான் இதில் வந்து சொல்லிடுறேன், சரிங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஹெல்த்து நிச்சயமாக ரொம்ப முக்கியம். 12ல் கேது இருக்கிறவங்க, ஏன்னா 12ஆம் இடம் மருத்துவமனையில் போயிட்டு படுக்கிறத குடிக்கும். அதனால் 12ல் கேது இருக்கிறவங்க நிச்சயமாக உங்களுடைய உடல் ஹெல்த்து விஷயத்தில் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். உங்களுக்கு எல்லாமே நீங்களே தெரிந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹெல்த்தை வந்து கெடுத்துப்பீங்க அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். அடுத்தது இன்னொன்று சொன்னது லைஃப் இன்சூரன்ஸ், அதாவது மெடிக்கல் இன்சூரன்ஸ், லைஃப் இன்சூரன்ஸ் ரெண்டுத்தையுமே வந்து எடுத்து வச்சுங்க, சரிங்களா? 12ல் கேது இருந்து அது தீய கிரகத்தினுடைய வீடாகி தீய கிரகத்தினுடைய பார்வை பெறும்போது ஜாதகன் அடிக்கடி மாறக்கூடியவனாக இருப்பான். காலையில் ஒரு பேச்சு, மாலையில் ஒரு பேச்சு, நிலையில்லாதவனாக இருப்பான், ஊர் சுற்றியாக இருப்பான். சிலருக்கு கண்களில் வந்து பாதிப்பு இருக்கும், பாவங்களை செய்துவிட்டு மறைக்கக்கூடியவனாக இருப்பான், துன்பங்களில் உழல்பவராக இருப்பார். சிலர் மாயஜால வேலைகளில் சேர்ந்தவராக இருப்பார். தனிமைப்பட்டு வாழ்பவர்கள், தனிமைப்படும் நிலைமைக்கு தள்ளப்படுற நிலைமையும் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். சரி, 12ல் கேது இருக்கிறவங்க நிச்சயமாக வந்து எல்லா தான தர்மமும் செய்துவிட்டு நிச்சயமாக சொர்க்க வாழ்க்கைக்கு தான் போவாங்க அப்படின்றது உறுதியாக சொல்லிட முடியும். பொதுவாக 12ல் கேது எந்த நிலைமையில இருந்தால் ரொம்ப நல்லது அப்படின்னா, 12ல் அதாவது 12ஆம் இடம் சுபர் வீடாகி அங்கே கேது இருந்தால் ரொம்ப நல்லது அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். பாபர் வீட்டில் கேது இருந்தாலும் எந்த பாபருடைய பார்வையும் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு கிடைக்கக்கூடாது அப்படின்றது உண்மை. 12ல் கேது இருந்து அந்த வீட்டு அதிபதி சுபர் பார்வையோ இல்லைன்னா சுபர் வீடுகளிலோ இருக்கும்போது கூட கேது ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லது செய்வார், மோட்சத்தை வந்து கண்டிப்பாக கொடுப்பார் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். கேது நிச்சயமாக வந்து இந்த இடத்துல இருந்து பெரும்பாலும் வந்து கெடாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ இந்த வீட்டுடைய அதிபதி கெடாமல் இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லது. சுபர் பார்வையெல்லாம் வாங்கினார்னா நிச்சயமாக ரொம்ப நல்லது அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். ஓகே நண்பர்களே, நிச்சயமாக 12ல் கேது இருக்கிறவங்க நீங்கள் ரொம்ப நல்லவங்களாக இருப்பீங்க. உங்களுக்கு வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக முடிஞ்சு சொர்க்கம் போக வாழ்த்துக்கள் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். நன்றி நண்பர்களே. கீழே வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் கிளாரிஃபிகேஷன் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நிச்சயமாக வந்து நான் 1 டே இல்லை 2 டேஸில் வந்து ரிப்ளை கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.